அக்கா சொன்னதை கேட்டு நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டேய் சரவணா, சர்ப்ரைஸ் வைக்காம விஷயத்தை போட்டு உடையடா. யார் இது?
ம், நடராஜனோட சின்ன வீடுன்னு அக்கா சொன்னாங்க.
டேய், என்னடா சொல்ற? கண்ணாடிக்காரனோட சின்ன வீடா?
ம்,
அவளுக்கும் நம்ம மாப்பிள்ளைக்கும் என்னடா சம்பந்தம்?
அத நான் அவசரப்பட்டு அக்கா கிட்ட கேட்காம விட்டது நல்லதா போச்சு. அக்கா கிட்ட நான் பேசிட்டு இருந்தபோது மாமா வந்தாரு. நான் குழம்பி போய் மாமா கிட்ட நான் அவரை அந்த லேடி கூட பார்த்ததையும் அத அக்கா கிட்ட சொல்ல வந்ததையும் சொன்னேன். மாமா பதறி போயிட்டாரு. பாரதி கிட்ட சொல்லிட்டியான்னு பதட்டமா கேட்டாரு.
டேய் ஒண்ணுமே புரியலையேடா, மாப்பிள்ளை ஏன்டா பதறினாரு?
ஐயோ கேளுங்கப்பா, இனிமேதான் மேட்ரே இருக்கு. அந்த பொம்பளை உண்மையிலேயே நடராஜனோட சின்ன வீடு இல்லையா?
ஆ?
எல்லாமே சந்தோஷ் மாமாவோட செட்டப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாமா, சகுந்தலா வச்சு அக்காவோட வாழ்க்கையில அந்த நடராஜன் விளையாடினால இப்ப அதே நடராஜன் மேல எல்லாருக்கும் சின்ன வீடு இருக்குன்னு சந்தேகம் வந்துருச்சு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சந்தோஷ் மாமா தான் இப்படி ஒரு பொம்பளை ஏற்பாடு பண்ணி சின்ன வீடா நடிக்க வச்சிட்டு இருக்காரு. அந்த வீட்டுல அந்த லேடியை எல்லாரும் நடராஜனோட சின்ன வீடு தான் நம்பிட்டாங்களாம். மாமா அனுபவிச்ச டார்ச்சரை இப்ப அந்த நடராஜன் அனுபவிச்சுட்டு இருக்கானாம். மொத்த குடும்பமும் அந்த நடராஜனை காரி துப்பிட்டு இருக்காங்களாம். சூப்பரா இருக்குல்ல?
டேய், இதெல்லாம் நல்லதுக்கு மாதிரி எனக்கு தெரியல. தேவையில்லாம ஒரு பொம்பளைய கொண்டு வந்தா அது புது சிக்கல்ல கொண்டு போய் விட்டுறாது. மாப்பிள்ளைக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலை? ஆமா, பாரதிக்கு இது தெரியுமா தெரியாதா?
அக்காக்கு இது தெரியாது, தெரியவும் வேணாம்.
டேய் என்னடா சொல்ற?
ஆமா, இப்படி பண்ண போறதா சொன்னா அக்கா நிச்சயம் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அக்காவுக்கு தெரியாம மாமா எல்லா ஏற்பாடையும் செஞ்சு பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு.
ஏண்டா மாப்பிள்ளை தான் இது எல்லாத்தையும் செஞ்சாருன்னு தெரிய வந்தா பின்னாடி பிரச்சனை ஆயிடுமேடா.
ஒன்னும் ஆகாதுப்பா.
என்னைக்கு சகுந்தலா மேட்ர அவர் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிறாரோ அன்னிக்கே இதை தான் தான் செஞ்சேன்னு மாமாவும் ஒத்துப்பாரு. செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டாதான் நட்ராஜனுக்கு இதுல இருந்து விடுதலை. அது வரைக்கும் அந்த ஆளுக்கு தண்டனை தான். மொத்த குடும்பமும் சேர்ந்து காரி துப்புற தண்டனை.
ஓஹோ, நட்ராஜன் அங்கிளுக்கு தெரியாம தான் இத்தனை விஷயமும் நடக்குதா? ம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
டேய், நம்பவே முடியலையேடா, இப்படிலாம் நடக்குமா?
ஏன் அந்த நடராஜனால் நடத்த முடியும்னா சந்தோஷ் மாமாவால் நடத்த முடியாதா என்ன? எல்லாம் நடக்கும்பா, நடக்குது.
அந்த மனுஷனுக்கு வேணுங்க. என் புள்ளைய எவ்வளோ கொடுமைப்படுத்தினா, சொந்த குடும்பத்தோட வாரிசையே அழிக்க நினைச்சானே, செஞ்சதுக்கெல்லாம் ஆண்டவன் தண்டனை கொடுக்காமையா போயிடுவான்? பண்ண பாவம்லாம் இப்பதான் திருப்பி அடிக்குது.
சும்மா இரு கோகிலா, எனக்கு இதெல்லாம் சரியா படலடா. ஏண்டா பாரதி கிட்ட நீயா சொல்லியிருக்கலாம்ல?
மூச், அக்காவுக்கு இதை பத்தி தெரியாது, தெரியவும் கூடாது. நம்ம வீட்ல இருந்து யாராவது அக்காவுக்கு இதை பத்தி சொன்னீங்க நான் கடுப்பாயிடுவேன். மாமாவும் டென்ஷன் ஆயிடுவாரு.
டேய், இப்படி மறைச்சா ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிர போதுடா.
சொந்த அண்ணன் குடும்பத்துக்கே துரோகம் பண்ற ஆளுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா?
ஏண்டி இதெல்லாம் பெரியவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகுன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? சும்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ணாத. நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பெரியவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு?
என்ன நினைப்பாரு? சகுந்தலா விஷயம் தெரிய வரும்போது இதெல்லாம் தப்பாவே தெரியாது. ரெண்டு பேருக்கும் நான் சொல்லிக்கிறேன், அவசரப்பட்டு பாரதி அக்கா கிட்ட எதையும் உளறி வச்சிடாதீங்க. அப்படி உளறி வச்சா மாமா என்ன ஏதாவது தப்பா நினைச்சிருவாருன்றது ஒரு பக்கம், அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஒருவேளை நீங்க சொல்லிட்டா அக்கா ஒண்ணுக்கடுக்கு ஒண்ணு பண்ணி மொத்த விஷயமும் சிக்கலாயிடும். இதுல சந்தோஷ் மாமா ஒரு விஷயத்தை எய்ம் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. அது நடக்கிற வரைக்கும் நம்ம மூச்சு விடக்கூடாது.
நான் எதுக்குடா வாயை திறக்க போறேன்? இத நீ உங்க அப்பா கிட்ட சொல்லு, அவர் தான் எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாரு.
எனக்கு என்னமோ இதுல இஷ்டமே இல்லடா. ஆனா அவசரப்பட்டு நான் இதுல ஏதாவது உளற அது பாரதிக்கு சிக்கலா போயிடக்கூடாது. அதனால நான் வாயே திறக்கல, திறக்கவும் மாட்டேன். போதுமா? நான் வேற என்ன செய்யணும்?
நீங்க சொல்லாம இருந்தாலே கோடி புண்ணியம். கடைசியில உங்ககிட்ட விஷயத்த சொன்னதுக்கு என்ன வருத்தப்பட வச்சிடாதீங்க. சரிம்மா, எனக்கு ஒரு டீ போட்டு கூட.
தோ கொண்டு வரேன்.
இப்படி ஒரு மேட்ரு கிடைச்சிருக்கு. இத மட்டும் நட்ராஜன் அங்கிள் கிட்ட சொன்னா அவர் என்ன கொண்டாடிட மாட்டாரா? இத வச்சு அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கி ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் வாங்கிடலாம். ம்.
சரிப்பா, நான் போய் முகம் கை கால் கழுவிட்டு வரேன்.
ஆ
மா, மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
கிளம்பு. யார் உன்னை தடுத்தா?
எனக்கு என் ஃபோன் வேணும்.
எனது போனா? எதுக்கு? அதை வச்சு இந்த குடும்பத்தோட மானத்தை வாங்கலாம்னு பிளான் பண்றியா?
ஏய், இப்ப என் ஃபோனை கொடுக்க போறியா இல்லையா?
தர முடியாது, உன் வேலையை பாரு போ.
பா, நான் தான் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொல்றேன்ல, என் ஃபோனை கொடுக்க சொல்லுங்கப்பா.
டேய் இந்தாடா, அவளோட ஃபோனை கொடுத்து தான் தொலையேண்டா. அவ லேட்டா வந்தா கூட எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல. வீட்டுல கிடந்து தவியா தவிக்க வேண்டியிருக்கு.
ஏமா நீ புரிஞ்சுதான் பேசுறியா?
ம், அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, கொடு என் ஃபோனை கொடு.
அப்பா, மொபைலை கொடுத்தா இவன் அந்த நடராஜனை ஃபோன் பண்ண மாட்டான்னு என்னப்பா நிச்சயம்?
ஏன் இந்த ஒரு ஃபோனை விட்டா உலகத்துல வேற ஃபோனே இல்லையா? ரொம்ப தான் பண்ற. நான் தான் அவருக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொல்றேன்ல.
டேய் கூடுறா, கொடுத்து தொலைடா, போடா
கொடுத்து தொலைக்கிறேன். நீ வேணா ஃபோன் பண்ணு, அந்த வீட்டுல எல்லாரும் நீயும் அந்த ஆளோட சின்ன வீடுன்னு தான் நினைக்க போறாங்க.
போடா, தலை எழுத்து.
புடிச்சு தொலை.
ஏய் வாங்கிட்டீல, போ.
கிளம்புறேன் மா, நான் கிளம்புறேன்.
ம்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாடி.
ச்சே, இவ எதுக்கு ஃபோன் பண்ணுறா? ஏற்கனவே ஒரு தடவை ஃபோன் பண்ணதால தான் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை, மறுபடியும் ஃபோன் பண்ணுறா. ம். ஹலோ,
அங்கிள், நான் தான் மாலதி பேசுறேன்.
சரி என்ன இப்போ?
உங்ககிட்ட பேசணும் அங்கிள்.
ஒன்றும் பேச வேணாம் நீ. ஏற்கனவே ஒரு தடவை பேசி தான் நான் பட்ட டார்ச்சர்லாம் தெரியல உனக்கு. போனவே
அங்கிள், ஷோ, இவர் நிலைமைய புரிஞ்சுக்க மாட்டாரே.
சீ. இடியட்.
வாம்மா.
என்னடா இன்னும் தயக்கம்? அவங்க நல்லத்துக்கு தானே இதெல்லாம் பண்ற, தாராளமா எடுத்து கொடு.
இந்தாம்மா,
ఏంటి బావగారు?
இதை பாரும்மா, நல்லா தீர யோசிச்சு உங்கள் எல்லாரோட நன்மைக்காகத்தான் இதை பண்ணுறேன், ஏற்றுக்குமா.
என்ன?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த கவரில் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு செக் இருக்கு. அதை தவிர இதில் அஞ்சு லட்சம் கேஷ் இருக்கு, வாங்கிக்கோ. அம்மா, இது போடலைன்னா வைசாக் கெஸ்ட் ஹவுஸ் நீ வச்சுக்கம்மா. பாரும்மா, இதெல்லாம் உங்கள் நன்மைக்காகத்தான். இதை தவிர உன் பையன் சின்னாவுக்கு என்ன வேணும்னாலும் கேளு, அதையும் நான் செய்கிறேன்.
இதை பாரும்மா, தப்பா எடுத்துக்காத. உன் பையனுடைய படிப்பு, எதிர்காலம் எல்லாமே இவன் கையில தான் இருக்கு. அவன் தான் படிப்பு செலவெல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டானே, தாராளமா படிக்கவை. அவன் என்ன படிக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அதை படிக்க வைக்கலாம். இல்ல அவன் வெளிநாட்டுக்கு போகணும்னு நீ ஆசைப்பட்டா தாராளமா அனுப்பலாம். என்னம்மா யோசிக்கிற? அதான் நாங்க இவ்வளவு தூரம் சொல்றோமே, இன்னும் ஏன் தயங்குற?
நான் யாருக்காகம்மா இதெல்லாம் செய்ய போகிறேன்? உன் பையன் சின்னா நட்ராஜனோட பையன்மா, எங்கள் குடும்பத்து வாரிசு. தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்கு என் பேரை வச்சிருக்கீங்க, சிதம்பரம்னு.
அவனுக்காக இது என்னம்மா, எதை வேணா செய்ய நான் தயாரா இருக்கிறேன். நீ எனக்காக செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாம்மா. தயவு செய்து எங்க சிவகாமிக்கு வாழ்வு கொடு. அவளுக்காக எங்க நடராஜனை விட்டு கொடு. ஏம்மா யோசிக்கிற? நீ என்ன இந்த வீட்டில் இருக்க போறதில்ல, கொஞ்சம் தள்ளி இருக்க போற, அவ்வளவுதானே? ஏம்மா சம்மதமா?
என்னடா சம்மதமானு கேட்கிற? அந்த பொண்ணுக்கு சம்மதம் தான். என்னம்மா சரிதானே?
எனக்கு பரிபூர்ண சம்மதம். நான் போறேன். ஆனா எனக்கு இந்த பணம், சொத்து எதுவுமே வேண்டாம். நான் சத்தியமா அதுக்காக வரல.
எப்படிம்மா அப்படி விட முடியும்? அப்படி போறேன்னா எங்க பேர்ல இருக்கிற கோவத்துல தானே போறேன்னு அர்த்தம்.
ஐயோ, சத்தியமா உங்க யார் மேலயும் எனக்கு எந்த கோவமும் இல்ல. இவ்ளோ அழகான குடும்பத்துல, இவ்ளோ அன்பான மனுஷங்க மத்தியில வாழ கொடுத்து வைக்கலையேன்னு ஒரு வேதனை, அவ்வளோதான். சொல்லப்போனா இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு எனக்கே புரிஞ்சுது. எனக்கு இது போதும், இதுவே போதும், வேற எதுவும் வேண்டாம். உங்க குடும்பத்துக்கு என்னால எவ்வளோ பெரிய மன கஷ்டம்னு நினைக்க நினைக்க நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுக்கு மேல என்னால உங்களுக்கோ சிவகாமி அக்காவுக்கோ எந்த பிரச்சனையும் இருக்காத. நான் போயிடுறேன்.
இதை பாருமா, உன்னோட வருத்தம் எனக்கு நல்லாவே புரியுது. என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதும்மா, என்னை மன்னிச்சுக்கோ.
ஐயோ பாவகாரு, మీరు పెద్దవారు, என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம். நான் போயிடுறேன்.
நட்ராஜன் மாமாவை நம்பி தானே நீங்க இங்க வந்தீங்க. இப்போ எதுவும் வேண்டானா எப்படி? உங்களுக்கு வேண்டாம் சரி, ஆனா உங்க மகனுக்கு, அவனுக்கு நீங்க எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்?
அவன் நான் பிட்டா, அவன் ஏன் மகன். அவனை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். நீ விட்டுரு.
இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் உன்னை கம்பல் பண்ண முடியாது. அதுக்காக உன்னை சும்மா அனுப்ப முடியாது. இது உன்னுடைய பணம், உன்னுடைய எதிர்காலம். சரி, உடனடியா சொல்ல உனக்கு தயக்கமா இருந்தா கொஞ்சம் டைம் எடுத்துக்க. உன்னுடைய எதிர்காலத்துக்காக நாங்க என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறியோ அதை செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி பாவகாரம், நான் கிளம்புறேன்.
சரிம்மா. அம்மா ஒரு நிமிஷம். சந்தோஷ், நட்ராஜனை வர சொல்லு.
அண்ணே, நான் இங்கே தானே இருக்கேன்.
இங்கே தான் இருக்கியா? இந்த பொண்ணு முழு சம்மதத்தோடு தான் வீட்டை விட்டு போக சம்மதிச்சிருக்கா. அதை சொல்லத்தான் உன்னை கூப்பிட்டேன்.
தாராளமாக போட்டும், நானே கொண்டு போய் விட்டு வந்துடுறேன்.
டே நட்ராஜ், அதுதான் கரெக்டு.
அண்ணே
நீயே கொண்டு காரில் விட்டு வா.
ஓகேண்ணே. உன் குழந்தையும் சேர்த்து என்னென்ன திங்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் ரெடி பண்ணு, கிளம்பலாம்.
அங்கே என்ன பார்வை? அதான் நான் சொல்கிறேன்ல, கிளம்பு, வெளியே வாடி, அப்போ தெரியும் இந்த நட்ராஜன் யாருன்னு.
வேண்டாம்.
என்ன வேணாம், உன்னை கொண்டு போய் விடுறதுக்கு தானே நான் வரேன், அது என் ரெஸ்பான்சிபிலிட்டி தானே.
அது <clears throat> இல்லை பத்ரி அங்கிள், பாவம் அவங்க ஏதோ ஹெசிடேட் பண்ணுறாங்க. சித்தப்ஸ் தான் போகணுன்னு அவசியம் கிடையாது, நான் போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேனே.
டே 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 டேய் ஏன்டா பாவம், உனக்கு எதுக்கு தேவையில்லாத கஷ்டம்? இதெல்லாம் என் தலையெழுத்து, நானே கொண்டு போய் விட்டு வந்துடுறேன்.
ஒரு <clears throat> அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஒருவேளை நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க கூட இருந்துருங்களோன்னு பயப்படுறாங்களோ நம்ம பாவம்.
என்னடா சந்தோஷ் சொல்ற? ஏம்மா அப்படியா நினைக்கிற?
ஆமா, அப்படிதான்.
டேய் ப்ராமிஸாக சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. நான் தான் அவளை மனசளவில் பிரிஞ்சிட்டேன்ல, அவ்வளோதான். நீ கிளம்பு.
మీరొద్దు.
ஒத்துலாம் கிடையாது, அண்ணன் கிளம்புன்னு சொன்னால் கிளம்பணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி போகிறோம் நம்ம.
எதுக்கு நீங்கள் இல்லை எதுக்கு சித்தப்ஸ் நீங்கள் தேவையில்லாம டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? அவங்க தான் வரலான்னு சொன்னாங்கன்னா விட்டுருங்களா, எதுக்கு அவங்களை போய் கம்பல் பண்ணிட்டுருக்கீங்க?
டேய் அவளை வர சொன்னதே நான் தான்டா. இப்போ அவள் போறேன்னு சொன்னா அவளை தனியாக போக விட்டுட்டு நான் எப்படி இங்கே நிம்மதியாக இருக்க முடியும்? என்னதான் லைஃப் லாங்காக அவளை பிரியறதுன்னு முடிவு பண்ணிட்டாலும் என்னை நம்பி வந்தவளை நான் பத்திரமா கொண்டு போய் விட்டு வரதான்டா முறை.
இவர் பண்றத பார்த்தா இவரை நம்ப முடியாது போல இருக்கே. அதே நேரம் இந்த ஸ்ரீலதா நடந்துக்கிறதும் தப்பாதான் இருக்கா. Something wrong.
Santhosh விடுப்பா, ரொம்ப ஃபீல் பண்றான்ல, அவனே கொண்டு விட்டுட்டு வந்துட்டுமே.
அதான் அண்ணனே சொல்லிட்டாருல, வா கிளம்பலாம். ம் வா மவளே, வெளியே வந்தவொடனே உன்னை அடிச்சே கொன்னுடுறேன். நட்ராஜங்கிட்டே விளையாடுற, வெளியே வாடி.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.